வணக்கம். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய உறுப்பினர்கள் என்று இன்று அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மிக முக்கியமான பதிவாகவே கதிராகிய நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழீழ விடுதலை புலிகளில் பயிற்சிகளும் தேசிய தலைவர் அவர்களுடைய சத்திய பிரமாணங்களும் எடுத்துக்கொண்டு களமுனையில் பயணித்த நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உயிர் தப்பி இன்று விடுதலை புலிகளின் எச்சங்களாக எங்கேயோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த விடுதலை புலிகளின் மரபுகள் பதினேழாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின் துடைத்தெறியப்பட்டிருக்கிறது. இந்த துடைத்தெறிதலுக்குள் ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு புள்ளியில், ஏதோ ஒரு இடத்தில் நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் இருக்கிறீர்கள் என்பதை மனம் திறந்து சிந்திக்க வேண்டும் என்பதோடு, தேசிய தலைவர் உங்களை எப்படி வளர்த்திருந்தார், விடுதலை புலிகளினுடைய எந்த நோக்கம், நீங்கள் ஒரு போராளியாக மாறி ஏதோ ஒரு பணியில் களமுனை போராளிகளாகவோ அல்லது ஏதோ ஒரு பணியில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு கீழ் நின்று பயணித்த நீங்கள் அத்தனை பேரும் விடுதலை புலிகளினுடைய பண்பாடுகளும் அந்த இராணுவ கட்டமைப்பும் அந்த ஒழுக்கமும் எல்லோருக்கும் தான் இருந்தது. விடுதலை புலிகளினுடைய மரபு என்பது ஒரு அரசியல்வாதியை கை நீட்டி சுட்டி காட்டி அடையாளப்படுத்த முடியாத ஒரு விடுதலை புலியின் வீரனுடைய சத்திய பிரமாணம் என்பது அந்த தலைமையின் கீழ் நின்று போராடிய நீங்கள் இன்று இந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்கள் எந்த தகுதியோடு, எந்த விடுதலை புலிகளின் மரபுகளோடு நீங்கள் ஒரு விடுதலை புலி வீரனாகவோ அல்லது உறுப்பினர்களாகவோ ஆகவோ ஒரு அரசியல்வாதியை கை நீட்டி இவர் தேசிய தலைவர் காட்டியதாக அல்லது விடுதலை புலிகள் காட்டியதாக நான் பக்கத்தில் இருந்தேன் என்ற கூச்சமில்லாத வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு நிற்கும் நீங்கள் ஒரு விடுதலை இயக்கத்திற்குரிய ஒரு பொதுமகனும் ஒரு போராளியும் எப்படி வாழ வேண்டும் என்ற கண்ணியத்தை உருவாக்கிய தேசிய தலைவர் அவர்களும் உங்களினுடைய நண்பர்களும் ஒரு இராணுவமாக நின்று களமுனையில் மடிந்தவர்கள். அவர்களினுடைய இலட்சியம் தமிழீழம். இந்த தமிழீழ கோட்பாடின் அடிப்படையிலே நீங்களும் சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு போராளியாக குப்பிதகடுகளை அணிந்து கொண்டு தேசிய தலைவர் அவர்களோடு நின்றீர்கள். ஆனால் இன்று அது முடிந்து விட்டது. இங்கே பதினேழாம் திகதிக்கு பிற்பாடு யாருமே இங்கே போராளி இல்லை. அந்த யாருமே போராளிகள் இல்லாத போது நாம் எமது தேசிய தலைவர் அவர்களின் கௌரவங்களும் அவர் வைத்திருந்த அந்த இராணுவ கட்டமைப்பும் ஒரு ஈழத்தின் தேசிய இராணுவத்தையும் உலகம் சிதைத்தாலும் இந்திய தேசம் எம் எம்மை அழித்து சிதைத்தாலும் நாம் அதை அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய ஒரு தேவை ஒவ்வொரு ஒரு உறுப்பினர்களுக்கும் இருக்கிறது. அத்தனை மரபுகளையும் நீங்கள் களைந்தறிந்து தேசிய தலைவர் அவர்கள் உங்களா உங்களுக்கு சொல்லாத ஒரு விடயத்தை நீங்களே உருவாக்கி கொண்டு நீங்களே அந்த கலங்கங்களை உருவாக்குகின்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். கேட்டால் தமிழ் தேசியம் என்கிறீர்கள். தமிழீழ விடுதலை புலிகளாகிய நாம், போராளிகளாகிய நாம் எதற்காக நாம் ஒரு தமிழ் தனி ஈழம் கேட்டு போராடினோம்? ஒரு சிறுபான்மை எனப்படும் நாங்கள் எங்களுடைய நிலப்பரப்பையும் எங்களுடைய அடுத்த தலைமுறையின் கௌரவத்தினுடைய வாழ்வையும் தேடி ஒரு தனிநாட்டை அடைவதற்கு தேசிய தலைவரின் அர கரங்களை நாம் பலப்படுத்தி இருந்தோம். அப்படிப்பட்ட நாங்கள் ஒரு அரசியல்வாதி தமிழீழ விடுதலை புலிகளை வைத்தும் ஈழ மக்களை வைத்தும் காய் நகர்த்துகின்ற போது ஒரு தெளிவார்ந்த சமூகமாக முன்னின்று அந்த இடத்தில் நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்று போராளிகள் மக்களுக்கு வழிகாட்டுவதா அல்லது நீங்களும் சேர்ந்து நின்று சுட்டிக்காட்டுவதா? இங்கே பொதுவாக பிரியன் என்று சொல்லப்படுகின்ற அவர் ஒருவர், பாலா போன்றவர்கள், சங்கீதம் போன்றவர்கள், நீங்கள் எந்த நோக்கத்தை வைத்துக்கொண்டு ஊடகங்களில் இப்படி பயணிக்கின்றீர்கள்? உங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு விடுதலை புலியானவன் தேசிய தலைவரின் மரபுப்படி அரசியல் கட்சியை ஆதரிக்காது, அரசியல் கையே அரசியல் கட்சியை கை நீட்டி காட்டிவிடாது பயணிக்க வேண்டிய தேவையும் எமது ஈழத்தினுடைய மக்களினுடைய அபிலாசைகளை தேடிச் செல்லுகின்ற விடயங்களுக்காக நாம் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த நடவடிக்கை எந்த மனிதர்களையும் பாதிக்காது. தேசிய தலைவர் அவர்கள் கட்டி வைத்த க கட்டுக்கோப்பின் அடிப்படையிலே நாம் அதை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. அப்ப விடுதலை புலிகளுடைய மரபுகளை மீறி நீங்கள் உண்மைக்கு பொய்யான சம்பவங்களை சொல்லுகின்றதும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தேசிய தலைவருடைய மரபுகளை மீறி பேசுவதையும் எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது.
நீங்கள் ஊடகங்களுக்கு வந்து பேசுவதால் ஒரு பொய்யான விடயம் உண்மையாகிவிட முடியாது. ஒரு விடுதலை புலியினுடைய ஆழ்மையும் அந்த தேசிய தலைவர் அவர்களுடைய மிக பெரும் கொள்கைகளும் புரிந்து கொள்ளாத நீங்கள் எப்படி ஒரு போராளியாக பயணித்தீர்கள்? இன்று புலம்பெயர்ந்த நாட்டில் எப்படி ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறீர்கள்? உங்களை சுற்றி எப்படிப்பட்டவர்கள் நிற்கிறார்கள் என்று நினைக்கும் போதுதான் எமக்கு வேதனை அளிக்கிறது. எந்த தேடலை எந்த இடத்தில் எந்த வடிவில் ஒரு புலனாய்வுத்துறையாக இருந்ததென்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்ற சங்கீதன் அவர்கள் வேலை திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சங்கீதன் போன்றவர்கள் சகோதரர் சூசையண்ணா அவர்கள் பேசியிருக்கின்ற ஆடியோவும் சகோதரர் சூசையண்ணா அவர்களுடைய த சகோதரரினுடைய மரணங்களும் அதே புலனாய்வுத்துறையில் பொட்டம்மான் அவர்களோடு இருந்த இந்தியாவில் கைது செய்யப்பட்ட குட்டி அவர்களை போன்றவர்களுடைய இன்னும் அவர்களுடைய இலக்குகள் தெரியாமல் இன்னும் அவருடைய தந்தையும் தாயும் எல்லா இடங்களையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் சிறையில் இருந்த போதும் வெளியில் வருகின்ற போதும் அவர்கள் எம்மோடு வந்து வீட்டில் உரையாடி இருந்தார்கள். தம்பி எங்கே என்று தெரியவில்லை, ஒரு கால் கேட்டு சொல்லுங்க எங்கேயாவது உங்களுடைய போராளிகளிடம் என்று. அப்ப இறுதியாக இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு குட்டி அவர்கள் சந்திக்கப்பட்டது சீமானினுடைய வீட்டில். அந்த சந்திப்புக்குரிய சாட்சியங்களாக அந்த நடிகை கூட இருக்கின்றார்கள், அதோடு சந்தோஷ் அவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். நீ புலனாய்வுத்துறையில் இருந்த நீங்கள் என்றால் அப்படி ஒரு நகர்வை மேற்கொண்டு உங்களோடு பயணித்த உண்மைகளை வெளியில் கொண்டு வராமல் சீமான் போன்ற ஒரு அயோக்கியனுக்கு பின்னுக்கு நின்று ஒரு தமிழீழ விடுதலை புலிகளின் தியாகங்களை அடமானம் வைத்துக் கொண்டு ஒரு தேசிய தலைவர் அவர்களினுடைய மிக பெரும் ஒரு ஆண்மையும் அவருடைய இராணுவ தந்திரங்களையும் அழித்தழுகின்ற நீங்கள் எல்லாம் எந்த மரியாதையை எதிர்பார்க்கின்றீர்கள்? ஒரு இனமாக சிங்கள தேசம் தந்த அத்தனை வலிகையும் தாங்கி நின்ற நாங்கள் தமிழ்நாட்டில் காலங்காலமாக வாழ்கின்ற மக்கள் மத்தியில் ஒரு பிணை பிரிவினையை கொண்டு வந்து சேர்க்கின்ற போது அங்கே தேசிய தலைவரை வைத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு அது ஒன்றும் பலிக்கவில்லை. சீமானை நாங்கள் மரியாதை இல்லாமல் பேசினால் உங்களுக்கு கொதிக்கிறது. எங்களினுடைய இராணுவ தந்தை அவர்களை தமிழ்நாட்டில் வைத்து சீமான் போன்ற கழிவுகள் விஷச்செடிகள் பயன்படுத்துகின்ற போது அந்த பிரிவினைக்கு அடையாளமாக எங்களுடைய தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் கொண்டு வந்து வைக்கின்ற போது எங்கள் இதயங்கள் எல்லாம் கொதிக்கிறது. அதனால் தான் நாங்கள் மரியாதை இல்லாமல் சீமானை ஒரு விஷச்செடி என்கின்றோம். உங்களையும் விஷச்செடியாக நீங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மைக்கு புறணான பதிவுகளையும் உண்மையில்லாத விடயங்களையும் செய்து கொண்டிருக்கும் நீங்கள் இதுக்குரிய தண்டனைகளையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்களோடு நின்றவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள், நீங்கள் சந்தோஷமாக வாழ்கின்றீர்கள் என்று. அது உண்மை அல்ல. அவர்களின் ஆட்டங்களோடு அவர்களின் ஆத்மாவோடு இன்று இந்த உலகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாலு சிறையிலிருந்து வந்த பின் எடுத்த முதல் நடவடிக்கை இன்று உலகம் பேசுகின்ற அளவுக்கு காலங்கள் பதினொன்று கடந்தாலும் இன்று அது மிக பெரும் ஒரு கேள்விக்குறிக்குள் ஆடிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் நாங்கள் இந்த அரசியல் துறை என்கின்ற இந்த கோமாளிகளுக்கும் புலம்பெயர்ந்த தேசங்களில் போராளி என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்ற மிக பெரும் விசச்செடிகளுக்கும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். விடுதலை புலிகளின் மரபு என்பது ஒரு அரசியல்வாதியை கைநீட்டி சொல்லுகின்ற எந்த இடத்திலும் தேசிய தலைவர் அந்த பண்புகளோடு உங்களை வளர்த்தவர்கள் கிடையாது. தமிழ் தேசியம் என்பதை காப்பாற்ற வேண்டுமென்றால் நாம் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றோம், ஐக்கிய நாடுகளில் இறுதியாக எமக்கு வந்திருக்கின்ற இந்த சிலை பொறிமுறை ஊடாக உலக தேசம் எமக்கான வடக்கு கிழக்கு ஒரு மிக பெரும் ஆழ்மையோடு வள வாழ்ந்த அந்த மக்களினுடைய அந்த மொழிவழி ரீதியான சுதந்திரத்தை, அவர்களுடைய போர்க்குற்றத்தை நாம் உறுதிப்படுத்த வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வடக்கு கிழக்கு நாங்கள் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து இந்தியாவில் வாழ்கின்ற அத்தனை கட்சிகளும் அத்தனை உறுப்பினர்களும் அத்தனை மக்களின் ஆதரவோடும் தான் நாம் சுதந்திரத்தை பெற்றுவிட முடியும். சீமானோடு சேர்ந்து நின்று எம் விடுதலை புலிகளின் இலட்சியங்களையும் எங்கள் தியாகங்களையும் அழித்து ஒழிக்கும் நீங்கள் எந்த விசச்சொடியோடு நின்றுகின்று ஆருக்கு நீங்கள் அரசியல் பாடம் எடுக்கின்றீர்கள்? நடக்காத ஒன்றை வரலாற்றில் நடந்ததாக கூறும் நீங்கள் எவ்வளவு அயோக்கியர்களாக இருப்பீர்கள். இறுதி களமுனையின் இறுதி தருணத்தில் எங்கள் தேசிய தலைவர் அவர்களும் இவர்கள் கூறுகின்ற இந்த இரண்டாம் மாத கால, மூன்றாம் மாத கால, முதலாம் மாத காலங்கள், இந்த இரண்டாயிரத்தி எட்டு தேசிய தலைவர் அவர்களினுடைய செயல்பாடுகள் அறியாத நீங்கள் எல்லோரும் மௌனமாக இருப்பதும் எங்களினுடைய விடுதலைக்காக ஒரு பணியை எடுத்து மேற்கொள்ளு கொண்டு போகின்றதும் அது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வுகளாக இருக்கும். இங்கே சீமான் வன்னிக்கு வந்தார், சூட்டு பயிற்சி எடுத்தார், தேசிய தலைவர் என்று பேசினார் என்று பேசுகின்ற பிரியம் போன்றவர்களுக்கு நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், உனக்கும் குழந்தைகள் இருக்கிறது, உன் வாழ்வுக்காக நீ கடை வேண்ட வேண்டும், வீடு வேண்ட வேண்டும் என்று இன்று கொஞ்சம் கோமாளி கூட்டத்தை நானும் இன்று புலத்தில் வந்து ஒரு வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். தமிழீழ விடுதலை புலிகளை வைத்து டிக்டோக்கில் பேசுகின்றோம் என்று சொல்லி டிக்டோக்கில் விலைப்பொருளாக இருந்து கொண்டு பிரச்சாரங்களை செய்து புதிய சிங்கள ஜனாதிபதிக்கு செய்த அத்தனை போராளிகளினுடைய விவரங்களும் குடும்ப விவரங்களும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். அவர்களே மீண்டும் சீமானோடு சேர்ந்து நின்று கொண்டு தமிழ் தேசியம் பேசுகின்றீர்கள். எந்த இடத்தில் நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்றீர்கள்? எது தமிழ் தேசியம்? எதை ஊட்டினார்? நீ ஒரு தனி மனிதனாக, ஒரு இலங்கையில் பிறந்த ஒரு ஈழத்தமிழனாக நீ தமிழ் தேசியம் பேசு. சீமானோடு போ, போய் நில்லு, உன்னுடைய கருத்துக்களால் செய். அல்லது நீ ஒரு சீமானுக்காக அங்க முதலமை வாக்கை போட வேண்டுமானால் அங்கே திருமணத்தை போய் செய், அல்லது உன் பிள்ளைகளை அங்கே கட்டிக்கொடு. அந்த உறவு முறையால் நீ அங்கே வாழ முடியும். அங்கே நீ சுதந்திரத்தை பெற்று முதலமைச்சர் பதவியை கொண்டு போய் ஈழத்தை பெற்றுக் கொடு. அது ஒரு வேறு விடயம். ஆனால் விடுதலை புலிகளுடைய இராணுவ கட்டமைப்பை சிதைக்கும் நீங்கள் எவ்வளவு பெரிய கிருமியாக இருப்பீர்கள். ஒவ்வொரு ஒரு போராளியும் பெரிய துள்ளி கொண்டு நிற்கிறீர்கள், வா என்று. என்ன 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 செய்து வைத்திருக்கிறீர்கள்? விடுதலை புலிகளுடைய மரபு என்ன? என்ன ஒழுக்கம் என்ன? பாலாக்கு என்ன தெரியும் என்று பாலா கதைக்கின்றான். களமுனையிலுடைய பாலாவி ஒரு போர், எங்களுடைய களமுனைக்கு யார் வருவார்கள், யார் வர வேண்டும், அது என்ன கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது என்று தெரியாத இந்த கழிசறைகள் ஊடகங்களில் போய் நின்று விடுதலை புலிகளை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். சீமான் அவர்கள், திருப்பியும் சொல்லுகின்றேன், சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து விட்டு அங்கே வைத்திருப்பது தேசிய தலைவர் அவர்களையும் வன்னி மண்ணையும். இதைத்தான் நாங்கள் தட்டி கேட்கின்றோம். எந்த இடத்திலும் தேசிய தலைவர் அவர்கள் நாங்கள் குப்பி தகடு போட்டு நின்று கொண்டு களமுனையை காற்று நின்றவர்களாக தேசிய தலைவர்கள் நிழலாக நின்ற நாங்கள் சொல்லுகின்றோம். எந்த இடத்திலும் தேசிய தலைவர் அவர்கள் எமக்கு கற்றுத்தந்தவர்கள் அல்ல. அப்ப உங்களுக்கு மட்டும் தேசிய தலைவர் எங்கே கற்றுத்தந்தார்? யாருக்கு நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகின்றீர்கள்? முதலில் நீ ஒரு நல்ல குடிமகனாக, நீ போராளியாக இருந்தீயா அல்லது பொறுக்கியாக இருந்தீரா என்ற அவசியம் எமக்கு அல்ல. நீ உடங்க உடலங்களை கொடுத்தீரா அல்லது உயிர்களை கொடுத்தீரா என்றது முக்கியம் அல்ல. நீ விடுதலை புலிகளின் மாண்பு என்ன, அந்த கட்டுப்பாடுகள் என்ன, அந்த ஒழுக்கம் என்ன? இன்னும் உங்களோடு பால் குடிப்பது போல் பேச சொல்லுகின்றீர்களோ? இல்ல சீமான் போன்ற கழிசறைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க சொல்லுகின்றீர்களோ? எங்களினுடைய போராட்ட வரலாற்றையும் அடுத்த தலைமுறையினுடைய அரசியலையும் அழித்து நிற்கின்ற ஒரு விஷம் சீமான். அந்த விஷத்தோடு சேர்ந்து நிற்பவர்கள் தான் நீங்கள். இன்று வரை எங்களுடைய தேசத்தை ஒரு அரசியல் ரீதியான விடயங்களை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் இன்று சிங்களம் எம்மை மேய்ந்திருக்கின்ற விடயங்களை பார்த்து கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த விஷச்செடியோடு தமிழ்நாட்டில் போய் சிக்கப்பட்டு ஒரு மாபெரும் இராணுவ தந்தையை அவரோடு கூட நின்று வாழ்ந்த நீங்கள் இவ்வளவுக்கு விமர்சிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு அயோக்கியனாக இருப்பீர்கள். ஒரு கடைக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு வசதிக்காக, ஒரு பணத்துக்காக விற்கும் நீங்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியனாக இருப்பீர்கள். உங்களை எல்லாம் நினைக்கும் போது எமக்கு வெட்கமாக இருக்கிறது. உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஏண்டா உயிரோடு இருந்தோம் என்கிருக்கிறது. எந்த ஒரு விடயத்தை நீங்கள் ஒழுங்காக செய்திருக்கிறீர்கள்? போர்க்குற்ற விடயங்களில் உலக தேசம் தருகின்ற பொறிமுறைகளை மக்கள் மத்தியில் கடத்தி அந்த மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்த்து அதை எந்த இடத்தில் சரியாக செய்திருக்கிறீர்கள்? அதையும் சிதைக்க பெற்று அழிய பெற்றீர்கள். இறுதியாக வந்த இரண்டாயிரத்தி பதினாலு சிலை பொறிமுறையும் இந்த ஆண்டோடு நிறைவு பெறுகிறது. அதற்கு பிறகு இன்னொரு பொறிமுறையை கொண்டு வருவார்கள். நீங்கள் அதற்குள் சீமானோடு போய் நிற்பீர்கள். எம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் எதை எந்த பாதையை தேர்வு செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உங்களுக்குள் இல்லை. சீமான் அரசியல் தன்னுடைய மண்ணில் பேசினால் போய் பேசிவிட்டு போகட்டும். பெரியாரை விமர்சித்தாலும் சரி, பெரியாரை எடுத்து ரோட்டில் விட்டாலும் சரி, எமக்கு அது முக்கியம் அல்ல. சீமான் பெரியாரை எடுத்து விமர்சித்து விட்டு எங்கள் தேசிய தலைவரையும் எங்கள் வன்னி மண்ணையும் கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதுதான் இங்கே பிரச்சனை. நீ டோசமானம் இல்லாதவனாக பிரிய நீ இருக்கலாம், பாலா நீ இருக்கலாம், சங்கீத நீ இருக்கலாம். உனக்கு எதுக்குமே தேவையில்லை. உனக்கு தேவை பணம். உன்னுடைய குழந்தைகளும் நீயும் அழியப்படுகின்ற போது நீயே ஒரு நாள் ஊடகத்துக்கு வந்து சொல்லுவாய், அன்று போராளிகள் தங்களுடைய மாவீரரின் இலட்சியத்துக்காக துளைக்கப்பட்டிருக்கும் விடுதலை புலிகளின் இராணுவ கட்டமைப்பை சிதைப்பதற்காக நான் சிவனோடு இந்த விஷக்கிருமியோடு போய் நின்றேன், சொல்ல சொல்ல இவ்வளவு அனுபவங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று. சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் பேசினால் அந்த தமிழ் தேசியத்தோடு போய் நின்று நீங்கள் செயல்படுவதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. உண்மைக்கு முரணான விடயங்களும் விடுதலை புலிகளின் மரபுகளுக்கு விடு மீறிய விடயங்களை நீங்கள் பேசுவதுதான் இங்கே பிரச்சனை. நீ உண்மையான ஒரு தமிழ் மகனாக இருந்தால் தேசிய தலைவரை காப்பாற்ற நினைப்பீரா? தேசிய தலைவரின் கொள்கையை காப்பாற்ற நினைப்பீரா? அல்லது இந்த அசிங்கம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த அசி அரசியல் அசிங்கத்துக்குள் போய் நிற்பீரா? அல்லது உனக்கென்று ஒரு நாடு இருக்கிறது, உனக்கென்று ஒரு தேசம் இருக்கிறது, உனக்கென்று ஒரு மொழி இருக்கிறது, அந்த இனத்தினுடைய அரசியலை கட்டமைக்காமல் இந்தியா தேசத்திற்குள் போய் நிற்பீரா? நீ யாருக்கெல்லாம் கதை விடுகிறீர்கள் புலம்பெயர் தேசத்தில் இருந்து? உங்களை எல்லாம் என் கண்ணில் நான் கண்டிட விடக்கூடாது என்ற வார்த்தையோடு நான் முடிக்கின்றேன். மிக கவனமாக எல்லோரும் நினைக்கிறபடி இந்த ஆத்மாக்கள் உங்களை விடை போறதல்ல. ஒவ்வொரு ஒருவரும் நீங்கள் செய்கின்ற அத்தனை கர்மங்களுக்கும் பதில் சொல்லியே தீர்வீர்கள். இது எங்களுடைய நண்பர்கள் மீது சத்தியம், ஆத்மா மீதும் சத்தியம்.
சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.